அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Amudhakumar. இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காணொலி பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க வந்து நான் பேச போறேன். நண்பர் ஒருத்தர் என்னுடைய யூடியூப் காணொலிகள் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்ல வந்து ஒரு குரல் பதிவு போட்டிருந்தாரு. இந்த மாதிரி நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இல்லை இ காமர்ஸ் ஃபீல்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் ஏர்ன் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ரொம்ப பயங்கரமான கஷ்டங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய வருமானங்கள் எனக்கு பத்தலை. நான் ஒரு மார்க்கெட் எக்ஸிக்யூட்டிவா இருக்கேன். எனக்கு வருமானம் வந்து 15,000 ரூபாய் தான் வருது. இதை வச்சு என்னுடைய ஃபேமிலியை ரன் பண்ண முடியல. வீட்டில் வந்து வேலை செஞ்சு நம்மளால சம்பாதிக்க முடியும்னு நான் நினைக்கிறப்போ நான் எடுத்த முயற்சிகள் எல்லாமே தோற்று போயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. உங்களுக்கும் அது தெளிவாக புரியணுங்கிறதுக்காக அவர் பேசின அந்த ஒரு குரல் பதிவை நான் இந்த காணொலியில் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். முழுசா கேளுங்க.
Good evening sir. நான் வந்து உங்கள் யூடியூப்பில் உங்கள் வீடியோலாம் நான் பார்த்துட்ருக்கேன் சார். நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறத நான் கேட்டுகிட்டு தான் இருக்கேன். நானும் எனக்கு ரொம்ப நாளாக பண்ணணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. நான் என்னென்னவோ இ காமர்ஸ் பண்ணி பார்த்தேன், எதோ பண்ணி பார்த்தேன், எதுவும் முயற்சி பண்ணி பார்த்தேன், எதுவும் செட்டாகவே ஆக மாட்டேங்குது. என் குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்குது. எனக்கு வந்து நான் இப்போ மார்க்கெட்டிங்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் படித்தது 8th தான் சார். அதுக்கு மேலே படிக்க முடியல. ஏதோ ஒரு வேலை செஞ்சு என் குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கேன். எனக்கு வந்து வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணி இதை சம்பாரித்து மேலே வர முடியுமா சார்? எதை எடுத்தாலும் எனக்கு தோல்வியாக தான் முடியுது. எதுவுமே எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது. எதை எடுத்தாலும் நெகட்டிவாகவே இருக்குது. இதில் என்னால் முன்னுக்கு வர முடியுமா சார்? எனக்கு வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணி யாருக்கும் எந்த கம்பெனிங்க வேலை செஞ்சு கொடுக்காம வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணி ஏன்னா சம்பாரித்து மேலே வர முடியுமா சார் என்னால் இதை? ஏன்னா எனக்கு படிப்பறிவு கம்மி. எந்த கம்பெனியும் டிகிரி இருந்தால் தான் சேர்ப்பாங்க. அதுக்காக தான் கேட்குறேன் சார். நான் என் வீட்டில் இருந்தால் என் ஒய்ஃப் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்காக தான் உங்ககிட்ட கேட்குறேன் சார். வேறு எதுவும் இல்லை. என்னால் முடிஞ்ச என் குடும்பம் சூழ்நிலை அப்படி இருக்குது. வாங்குற 15,000 எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதனா பண்ணி மேலே வரணும்னு ஆசைப்பட்றேன் சார். அதனால தான் உங்களுக்கு இந்த மெசேஜ் பண்ணுறேன் நான்.
இந்த குரல் பதிவை நீங்க முழுசா கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து பல விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. நான் இவருக்கு திரும்பவும் அழைச்சு அவர்கிட்ட கைபேசியில முழு விவரங்களும் பேசிட்டேன். இருந்தாலும் கைபேசியில நாங்க பேசின தகவல்களை வந்து நான் இங்க சொல்றது அப்படிங்கிறது வந்து எனக்கு சரியா தோணல. அதனால என்ன சொன்னங்கிற கருத்தை வந்து இப்ப நான் உங்ககிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். பொதுவாகவேவும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ஆன்லைன்ல பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம செயல்முறைப்படுத்துறோம்னு பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தனியான ஒரு ஆளுமை திறன் வேணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்படி ஒரு சில திறமைகள் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க அதை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இப்போ நம்ம கிட்ட அந்த பதிவுல வந்து அந்த தம்பி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் மார்க்கெட்டிங்ல இருக்கேன், நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப மாசம் ஒரு அமௌண்ட் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு படிப்பு பெருசா எதுவும் கிடையாது, இன்டர்நெட்ல வீட்டுல இருந்து சம்பாதிக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கா? இருந்தா நான் பண்ண முடியுமா? நான் பண்ணா என்னால சம்பாதிக்க முடியுமா? அப்படிங்கிற பல கேள்விகளை வந்து அவர் வந்து முன் வச்சிருந்தார். அந்த நபருக்கு நான் அவர்கிட்ட கைபேசியில் அழைச்சு பேசும்போது சொன்ன தகவல் இதுதான். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அவர் பேசி அனுப்புன அந்த குரல் பதிவுல அதிகமான நெகட்டிவிட்டி இருந்தது. நெகட்டிவிட்டினா, நான் மாசம் வந்து 15,000 ரூபா தான் சம்பாதிக்கிறேன், நான் மார்க்கெட்டிங்ல தான் இருக்கேன், நான் வந்து டிகிரி முடிக்கல, எந்த வேலைக்கு போனாலும் டிகிரி கேட்கறாங்க, அதனால வேலைக்கு போற வாய்ப்பு எனக்கு பெருசா கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அப்போ அவர்கிட்ட போன்ல பேசும்போது நான் சொல்லியிருந்தேன், முதல்ல உங்களுடைய டோனை வந்து அஃபர்மேட்டிவ், அதாவது பாசிட்டிவ் டோனா மாத்திக்கங்க அப்படிங்கறத சொல்லியிருந்தேன். எப்படின்னா, எத்தனையோ பேரு டிகிரி முடிச்சும் கூட கொஞ்சம் படிப்பறிவுல வந்து குவாலிஃபிகேஷன் வச்சுட்டும் கூட வேலையே கிடைக்காம இருக்கிறவங்க இருக்காங்க, வேலைக்கே போகாம இருக்கிறவங்க இருக்காங்க, மாசம் 5000 ரூபா 6000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க. ஆனா நீங்க டிகிரியே முடிக்காம மாசம் 15,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா முதல்ல அது சந்தோஷப்படக்கூடிய விஷயம். அதனால எனக்கு மாசம் 15,000 ரூபாய் தான் கிடைக்குதுங்கிறத விட நான் மாசம் 15,000 ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்கேன், நான் டிகிரியை கம்ப்ளீட் பண்ணலைனாலும் அப்படின்னு பாசிட்டிவா சொல்லுங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நான் முயற்சி பண்ண எல்லாமே வந்து நான் தோத்துட்டேன், எனக்கு வந்து கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவதுங்க, நம்மளோட லைஃப்ல நாம ஏதாவது ஒரு துறையில தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஏதாவது ஒரு துறையில தான் நம்ம வந்து நல்லா பண்ண முடியும். ஆல்ரவுண்டர் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா, ஆல்ரவுண்டருங்கிறது வந்து அது altogether different concept. Exceptions are not எக்ஸாம்பிள்ஸ்ங்கிற மாதிரி அது வந்து ஒரு எக்ஸப்ஷன், புரியுதுங்களா? எப்படி வந்து மீனுனா நீந்துறதெல்லாம் பெஸ்ட்டோ, எப்படி வந்து தவளைனா தரையில தவறுதலையும் தண்ணியிலும் தான் பெஸ்ட்டோ, அதே மாதிரி முயல்னா வேகமா ஓடுறது தரையில தான் அப்படிங்கிற மாதிரியும், இதுவே ஒரு சில சினிமா துறைகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்டைலுனா ரஜினிகாந்த் தான், கரெக்டுங்களா? அதே மாதிரி ஃபைட்டு அப்படின்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் தான். அதே மாதிரி டான்ஸ்னா டான்ஸ் மாஸ்டர்ஸ் விட்டுருங்க, நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க அந்தந்த துறையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட திறமையை காமிச்சிருக்காங்க. இப்ப நீங்க வந்து ஒரு சில விஷயங்கள் முயற்சி செஞ்சு எனக்கு பதில் ரிசல்ட் வரலன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், வண்டியை ஓட்ட தெரியாதவங்க யார் வண்டியை எடுத்து ஓட்டாலும் ஆக்சிடென்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது உறுதி. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க என்ன முயற்சி பண்ணீங்கிற ஒரு விஷயத்த முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அந்த தகவலை வந்து நீங்க உள்வாங்கி அதுக்கு சரியான ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த இம்ப்ளிமெண்டேஷன்ல நீங்க என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ணீங்கிறத ட்ராக் பண்ணி அதுல எங்கெங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணீங்கிறதையும் தெரிஞ்சு ஃபிக்ஸ் பண்ணி அனலைஸ் பண்ணணும். நம்மளுடைய கண்டென்ட் கிரியேஷன் ப்ராசஸ் எப்படி நடந்திருக்கு, இன்ஃபர்மேஷன் எப்படி நடந்திருக்கு, என்ன மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நம்ம போட்டிருக்கோம், எத்தனை இடத்துல நம்ம அஃபிலியேட் லிங்கோ இல்லை வந்து ஒரு ப்ராடக்ட் லிங்கோ ப்ரொமோட் பண்ணிருக்கோம், இதுல ப்ரொமோட் பண்ண இடத்துல இது வரைக்கும் வந்த விசிட்டர்ஸ் எத்தனை பேர், அதுல எத்தனை பேர் நம்ம ப்ராடக்ட் லிங்கை கிளிக் பண்ணிருக்காங்க, அமேசான்ல நம்மளோட ப்ராடக்ட் லிங்க் எத்தனை ரிசீவ் ஆயிருக்கு, எத்தனை ஆர்டர் பிளேஸ் ஆயிருக்கு அப்படின்னு. அப்போ நீங்க எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே போடாத இடங்கள்ல எந்த ஒரு ரிசல்ட்டுமே வராது. ஆனா ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி நீங்க போட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஏதோ ஒரு ரிசல்ட் வரணும்ல, அதானே இயற்கையின் நியதி. அது மாதிரி அவர்கிட்ட நான் கைபேசியில வந்து பேசியிருந்தேன், அலைபேசியில வந்து பேசியிருந்தேன். சிறப்பான ஒரு காணொலியா வந்து அந்த ஃபோன் கால் வந்து அமைஞ்சது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நாம ஏதாவது ஒரு துறையில சாதிக்கணும், சம்பாதிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அந்த துறை நமக்கு பிடிச்சிருக்கணும். நம்ம சம்பாதிக்கணுங்கிறதுக்காக ஒரு துறை நமக்காக வந்து அப்படியே அமைஞ்சிடாது. நமக்கு பிடிச்ச துறை நமக்கு அசால்ட்டா எந்த ஒரு எக்ஸ்ட்ரா முயற்சியுமே எடுக்காம நம்மளால ஒரு விஷயத்தை செய்ய முடியும் நம்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு துறை இருக்கு இல்லையா, அது எதுங்கிறத நீங்க கண்டுபிடிக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு தாமதமாகும். கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா எல்லாமே கைவந்த கலை தான். சரிங்களா? அப்போ அவர்கிட்ட நான் சஜஸ்ட் பண்ணது என்னுடைய 499 ரூபாய் டாக்குமெண்ட்டை எடுத்து அந்த நாலேஜ் ஃபுல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய 10,000 ருபீஸ் மென்டர்ஷிப் எடுத்துக்கங்க அப்படின்னு அவருக்கு நான் வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அவர் பினான்சியலி பயங்கரமா சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாரு. அதனால நாலேஜை அவர் கேதர் பண்ணிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் அவரை வழி நடத்தக்கூடிய மென்டர்ஷிப் ப்ரோக்ராம் எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இவருக்கு சஜஸ்ட் பண்ணது 499 ருபீஸ் டாக்குமெண்ட் பிளஸ் அதை படிச்சு முடிச்சது பிறகும் 10,000 rupees mentorship program. Okay, so இந்த காணொலியில உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற விஷயத்தை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து தெரிவிங்க. இது வரைக்கும் என்னோட சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் சார் நீங்க போட்ட வீடியோ எனக்கு வரலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. நான் உங்கள் Amudhakumar, digital marketing trainer.